இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? MCV Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பம்படி திரௌபதி எல்லாம்
ஓ
கதை ஒண்ணு என்னன்னு கேட்கிறியா?
ஆமா. ஆ.
இதோ கொம்புல கொம்பு பட்டு
இந்த மாதிரி வந்த சாட்டை பின்னிடு மின்னி.
ஆமா.
குதிரைக்கு முளைத்தாய் போல.
உன் ஊர் இல்லை இது, என்
ஆமா.
குதிரைக்கு கொம்பு உண்டாடா?
ஊரு.
ஆஹா.
குதிரை என்னது சும்மா இருக்க மாட்டாடா, தண்ணி போட்டு இருந்தாவது.
உன் ராஜ்யத்தை வேற எங்கே வச்சுக்க. ஓ என்ன கூழுகிற பக்கால ஒளி. அட மோள டேய் கம்மிரு, நான்லாம் பார்க்க மாட்டேன் நான்.
அதான் கத்தி கிடக்கு உண்டோன்னு நினைச்சீங்க உன் புத்திரா.
சொல்லு நீ. அவரை எங்கால் நம்மளு அவரை நம்பாடே.
அந்த உங்க உங்க குடும்பத்துல ஒரு ஆள்.
ஏய் நம்பாடு அவரு.
அதான் 100 பேர்ல ஒரு ஆள், ஒரு தம்பி.
என் ஆளு ஒரு ஆளு என் தம்பி.
ஆமா.
ஏய், இதோ இருக்கும் நான் கொம்புல கொம்பு பட்டு குதிரைக்கு முளைத்தாய் போல.
ஆ. பத்து. ஆ.
அப்படியா?
குதிரைக்கு எங்காவது கொம்பு உண்டாடா?
ஏய் கொம்பு குதிரைக்கு உண்டாடா?
கொம்பு இருக்குமாடா?
ஆ, இருக்குது இருக்குது.
அது இருக்குது பாரு,
ஓ
ஆ.
அது இருக்குது பாரு.
ஆமா.
எப்படி குதிரையானது வேகமா ஓடுகின்ற சமயம் அது காது எப்படி நிக்குது?
ஆ. ஆமா. ஆ. ஆமா. நினைக்க.
கொம்பு மாதிரி நிக்குது.
ஆ.
அது திரௌபதை பார்த்து பாண்டவர்கிட்ட சொல்லுமா, ஏங்க குதிரைக்கு கொம்பு முளைச்சிக்குது
ஆமா. ஆ. ம்.
அவனுக்கு என்ன தெரியும்? டேய் அவனுக்கு என்னடா தெரியும்?
ஆ. ஆ.
அவனுக்கு தெரிஞ்சாதான்.
இல்லையா? இல்லையா?
ஆதார்
ஏங்க இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா. அங்க என்ன முடியுதா?
வாவ்.
ஏங்க அதை பாருங்க, குதிரைக்கு கொம்பு முளைச்சிக்குது அப்படி சொன்ன உடனே அவனு என்ன சொல்லுவாங்க?
ஆ. ம். ஆமா. ம். ஆ.
நாட்டார் பசங்க.
ஆ.
ஆமா திரௌபதா, அது மெய்தா?
ம். ஆ.
ஐயோ ஐயோ
ஆ.
அந்த நாடார் பசங்க அப்படி என்ன போது கொம்பிலே கொம்பு பட்டு குதிரைக்கு முளைத்தாய் போல நம்பும்
ஆ. ஆமா. ஆ.
நம்பும் பாண்டவரை போல்
பாண்டவர் நம்பையா ஏற்றுக்கொண்டார்.
ஆமா.
அவன் நம்புவான்டா.
ஆ.
நாங்க நம்புறாளா?
நாங்க நம்புகிறோமா?
ஆஹா.
எதையும் நம்ப மாட்டோம், எதையும் நம்ப மாட்டோம்.
ஆமா. செத்தம் பாரு மக்க, தாத்தா எந்த மக்க?
எந்த மக்கள் ஒன்னே நம்ப மாட்டீங்க. ஏய் நீ குடிக்க போறாதான் நான் நம்ப மாட்டேன்.
யா.
நீ அந்த மாதிரி ஆளு எதுக்காக தனியா ஓய் அண்ணனுக்கு தெரியும், அந்த மாதிரி புரியாரு அவருக்கு தெரியும். ஒன்னை பத்தி இல்லை இருக்கும்.
வந்தது கேட்டாரு, என்னடா ஒழுங்கா இருக்கிறேன்னு.
கேட்டாரா? அப்புறம் என்ன
கிருஷ்ணருக்கா சொல்லுங்க.
ஆமா.
சொல்லு.
அப்படி என்ன போது இல்லையா?
இருந்தால். ஆ.
நான் என்ன செய்ய போகிறேன் அப்படி நான் கதினால் தம்பி நீ ஒரு தாண்டில நீ போய் இங்கிருந்து சும்மா எட்டு வாங்கிட்டான்.
ம். ஆ. ஆமா. நீ போய். ஆ. ஆமா.
அங்க காந்தாரி அரண்மனையில் இருக்க முடியாத பம்பிடி.
ஆ. ம்.
நம்மிடத்தே இளவரக்கு பேசிய,
ஆமா, பம்பிடி
ஆமா.
நம்மிடத்தே இளவரக்கு பேசிய.
திரௌபதியை, பம்பிடி திரௌபதியை மயிர்பிடி தீர்த்து வர கை கட்டி
ஆ.
இதானா?
தோற்று போற.
ஏ
அது ஏன், அது ஏன் சொல்ற?
ஆ. யா.
இருக்க முடியாது.
ம்.
தோற்றவர்கள் அடிமையன்று நான் ஆளை விட்டு அழைக்கின்ற சமயம் அந்த திரௌபதியானது இளவரைக்கும் சென்றன.
ஆமா. ஆ. ஆமா. ம். ஆ. ஆமா.
பாண்டவர்கள் முன்னே தோற்று என்ன தோற்றார்களா அல்லது என்ன தோற்று பாண்டவர்கள் தோற்றார்களா அந்த இளவழக்கை தீர்க்க வேண்டும்.
ஆ. ஆமா. ஆ. தோற்றார்களா? ஆமா. ஆ. ம்.
அப்படியானால் நீ சென்றால்தான் அந்த இளவழக்கை தீர்க்கலாம்.
ஆமா. இருக்கலாம்.
போ, மேல கைப்பட தீர்க்கலாம். நான் என்ன தெரிவிக்கிறேன்?
டேய் அண்ணா
ஏய், நான் என்ன தெரிவிக்கிறேன் இல்லையா?
ஆ. ஆமா.
தயவு, தாட்சண்யம், ஈவு, இரக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது இந்த விஷயத்தில்.
தயவு, தாட்சணை, ஈவு, இரக்கம்.
டேய் அட ராஜ்யம் நம்ப மாட்டேன், அட ராஜ்யம் நம்ப மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். நீ சொன்ன போய் அது யாரு கேடு?
ஆ ஆமா.
தர்மராஜாவுக்கு பொண்டாட்டி. அப்ப எங்களுக்கு என்ன வேணும்?
ஆ
தர்மராஜா பொண்டாட்டி எங்களுக்கு என்ன வேணும்? உங்க தக்கையை பார்த்தோம்னா
ஆயாக தாயாக வேணும், தாயாக வேணும்.
அண்ணி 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 அண்ணி
அண்ணன் பொண்டாட்டி ஒரு முறையில் அண்ணன்.
அண்ணி. ஆ அண்ணி.
அதனால தாச்சி அண்ணன் பார்த்துட்டு ஐயோ அண்ணி தானே, இல்ல அண்ணி தானே பங்காளி விட்டாச்சா அப்படின்னு தாட்சண்யம், ஈவு, இரக்கம், பரோபகாரம்.
ஆமா. ஆ அதுதானே. ம் ஆ ம் ஈவு இரக்கம். ஆ ஆமா.
இல்ல ஒரு ஏழை வந்தா பரோபகாரம் பண்ணுவான்.
ஆ ஆமா.
அது போன்று தாட்சண்யம், ஈவு, இரக்கம், பரோபகாரம் இது எதுவுமே எனக்கு கிடையாது, எப்பவுமே கிடையாது.
ஆ ஆ கிடையாது. ஆமா.
என் மூஞ்சி அப்படித்தான்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஓ
என்ன தெரியும்?
நானா
ஓ ஆ ம் ஆமா.
ஏய், அது போன்று தாட்சண்யம், ஈவு, இரக்கம், பரோபகாரம் பார்க்காமல் சென்று அந்த செண்டுக்கோள் மூலியமாக கம்பனி திரௌபதியை மயிறு பிடிச்சி இழுத்தாரண்டா, இழுத்தாரா, இழுத்தாரா.
ஆ ஆமா. ஆ ஆமா. மயிர் மகாராஜா, மயிர் மகாராஜா.
முடி பிடிச்சி எடுக்கிற சொன்னா கையால பிடிச்சி எடுக்கக்கூடாது.
ஆ
செண்டு கோல் சொல்லிட்டு நின்ன செண்டு கோல் இல்ல போ.
அப்படி இருக்கிற
ஆமா.
ஏய் ஏய் தம்பி வா, என் கூட, என் கூட வரீங்க, வா வா வா.
ஓ ஆ ம் வந்தடா.
ஒரு கேள்வி என்னது இப்ப என்னது?
ஆ ஆமா. ஆ
ராஜ துச்சாரம் வந்து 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 ராஜ துச்சாரம் வந்து
ஆ
நாடகாரன் அடிப்பாங்க.
ஆமா.
என்னன்னு கேட்டா அண்ணன் ஒரு கத்தி கொடுத்து, தம்பி இதுல இருந்து நீ ராஜா, இதுல இருந்து ராஜா.
ஆ ஆமா. ஆ ஆமா. ராஜா. ஆ ம் ஆமா.
அதுக்கு பாட்டு என்ன பண்ணுவாங்க? ராஜா துச்சாரம் வந்து பாட்டு பாடுவாங்க. ஏன்னா நான் நிறைய நடிகை பார்த்துக்கிறேன், நானும் அவங்க சொன்ன மாதிரி ஆடிக்கிறேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
இதா கத்தி கொடுப்பாரு, அந்த கத்தி வாங்கின உடனே நான் ராஜா ஆயிடுவேன்.
ம் ஆமா.
அது கிடையாது.
ம் ஆ
வரலாற்று பிரகாரம் எப்படி என்ன, இளவரசி என்பது தான் அரசனுக்கு வேலை.
ஆமா.
இளவரசி யாரு?
ஆ
முதல் முதலா இளவரசி யாரு கேட்டா தர்மராஜா தான்.
தர்மராஜா.
அந்த பதவி யாரு கொடுத்தாங்க?
ஆ ஆமா.
தர்மராஜா கொடுத்தாங்க. அதை தட்டி பறித்தவன் எங்க அண்ணன்.
ஆ துரியோதனன்.
ஏதா? ஆனா ராஜா யாரு?
ஆ உன் தந்தை.
எங்க அப்பா தான் ராஜா.
ஆமா.
இதுதான் கதை.
ம் கத்தி கொடுத்த உடனே.
இது ராஜா வந்தா என் தந்தை தான் ராஜா.
ஆ ம் ஆ கத்தி கொடுத்த.
ஆனா கதை என்னது? என்னது? எங்க அப்பா ராஜா, எங்க அண்ணன் இளவரசன் தான்.
ம் ஆ ம் ஆ இங்கே வருது ராஜா.
ஆனால் துச்சானுக்கு எப்படி ராஜா பட்டம் கொடுக்குறாங்க? எங்கடா வருது ராஜா? ஆனா ஏன் ராஜன் எழுதிக்காங்க?
ஆ
ராஜா துச்சான் வந்து ஏன் எழுதுறாங்க கேட்டா,
ஆமா.
ஆ ஆ
காரணம் இது, ஒரு அரசனுடைய பிள்ளை அரசனாகத்தான் வேண்டும் இல்ல அப்படின்னு நினைச்சுல அது என்னதா நாடக சீருக்காக ராஜதுச்சான்னு எழுதுவாங்க.
வேண்டும். ஆ ம் ஆமாம். ஆ ஆமாம்.
ராஜாவுடைய பிள்ளை ராஜா போறாரு, ராஜா விட்டு பிள்ளை போறாரு, ராஜா சின்ன சின்ன ராஜா போறாரு, தலை விட்டு பிள்ளை போறாரு, இப்படிதான் சொல்லுவாங்க தவிர அவன் வேற என்ன சொல்லுவாங்க.
ஆ ஆமாம். போகிறாரு, தலை விட்டு போகிற புள்ள போகிறாரு. ஆமாம். நாட்டாம விட்டு புள்ள. ஆ சொல்ல மாட்டாங்க.
அது போல ராஜா விட்டு பிள்ளை ராஜா, நான் அரசனும் கிடையாது, அதுக்கு ஆட்சி கிடையாது.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ம் ஆ
இன்னொன்னு சொல்றது இல்லை, என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப அண்ணன் கிட்ட சொல்லி இம்ம நேரம் எங்க வெளிநாடு போயிருந்தா இங்கதான் இருந்தேன்.
ஆமாம். இல்லை. ம் என்ன சாம்பிள் கல் இருக்க போட்ட?
பகடை ஆடுறது தெரியும்,
ஆ இல்லை, வேற எங்கனா போயிட்டு அங்கே தானே இருந்தேன்.
பகடை ஆடுறது தெரியும், யார் என்ன சொன்னான்னு தெரியும்.
ஆ தெரியும்.
ஆனா அண்ணன் ஏன் சொன்னாரு?
ஆ ஆமாம்.
கருத்து இருக்குது. அண்ணன் சொல்ல வேண்டும், அதை தம்பியார்கள் கேட்டு நடக்கணும்.
ஆ கேட்டு நடக்கணும்.
உனக்கே தெரிஞ்சிருந்தாலும் உனக்கு 1000 தெரிஞ்சுக்கலாம், அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா?
இருந்தாலும் தெரிஞ்சிருக்கலாம், கேட்கணும். ஆ ம் ஆமாம்.
இதுதான் பெரியவங்களுடைய தர்மத்தை நிலைநாட்டுறது. இதுதான். ஏன் அண்ணன் சொன்ன வார்த்தை மீறி நடக்காம நடக்க வேண்டும்.
ஆ ஆ
இது கலியுகத்துக்கு இதெல்லாம் அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கணும் அப்படி எடுத்துக்காட்டு.
ம் ஆமாம்.
அவன் தர்மமே செய்யாட்டாலும் அதர்மவாதியா இருந்தாலும் அண்ணன் பேச்ச கேட்கணும்.
ஆ ஆமாம். கேட்கணும்.
இதா அதுக்காக தான் அண்ணன் சொல்லவும் தம்பி கேட்டு நடந்தது.
ஆ ம் ஆமாம்.
இதுக்காக போய் அண்ணன் சொல்லி கொடுத்து போய் இழுத்தானே, இவன் தெரியாத ஆள் கிடையாது, துச்சானே எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம்.
ம் என்ன புரியாது ஆ ஆமாம்.
பகவாடி ஆடும் போது இருக்கக்கூடிய எல்லா விஸ்வாச்சார கிருபாச்சாரிய சொத்தாம குடிசலமா எல்லாம் அமர்ந்திருந்தாங்க.
ம் ஆ ஆமாம்.
யாரும் வாயை திறந்து பேச முடியாது.
ஆ யா ஆமாம்.
ஏன்? இளவரச கட்டளைக்கு இணையான கட்டளை கிடையாது.
ஆ ம் ஆ ஆமாம்.
அதுபோல இப்போது நான் யாரை இழுக்க போறேன் முதல்ல சொல்லி வந்தேன்.
ஆ ஆ ஆமாம்.
என்ன சொன்னேன்?
ஆ ஓ ம் அந்த பகவான்.
ஏய், அது யாரை சொல்லி வந்தேன்? யாரை சொல்லி வந்தேன்? பகவான் தங்கி இழுக்கிறேன்.
ஆ ஆமா.
பகவான் தங்கச்சி யாரு? ஆளிலே மேல் பள்ளி கொள்ளும் ஆதிமாயன் தங்கையாளை.
ஆ ஆமா.
ஆளிலே மேல் பள்ளி கொள்ளும் ஆதிமாயன் தங்கை இழுக்கிறேன்னு.
ஆ பள்ளி. ஆ ஆமா.
அது மட்டுமா?
ஆ ம் ஆ ஆமா.
பாம்பனை மேல் பள்ளி கொள்ளும் பரந்தாமன் தங்கையாளை. எனக்கு அவங்களுக்கு என்ன சண்டை? நான் ஏன் இழுக்கிறேன்? இந்த பாட்டு தெரியாத எழுதி வச்சுக்கிறாங்க.
இருக்கிற.
வரலாறு நாடகம் எழுதுறவங்க என்ன எழுதிப்பாங்க?
ஆ ம் ஆமா.
தெரிஞ்சுதான் எழுதிப்பாங்க. இதெல்லாம் ஏனென்றால் இது எல்லாம் சொல்லி வந்தாலும் இப்போ எங்க அண்ணன் சொன்ன வார்த்தை எங்களை மதியாமல் இளவலைக்கு பேசிய திரௌபதியை கொண்டு வந்து சபையில நிறுத்து.
ஆ ம் ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
இத சபையில நிறுத்து எங்க அண்ணன் கட்டளை.
ம் ஆ
அந்த கட்டளை ஏற்று நடப்பது என்னுடைய வேலை.
வேலை.
அதான் தம்பியா இருந்தாலும் அண்ணன் சொல்ற வார்த்தை மீறக்கூடாது.
ஆமா. ம் ஆ ஆ ஆ ஆமா.
அப்படியாக எங்கள் அண்ணன் வார்த்தை கேட்டு நான் இப்ப எங்க சொன்னேன்? என்ன சொல்லிச்சதா? என்ன சொல்லிச்ச?
இளவழக்கு இளவழக்கு இளவழக்கு.
இளவலைக்கு என்னன்னு என்ன இளவலைக்கு?
ஆ ஓ ஆமாங்க.
எங்களை முன் தோற்று பின் தோற்றா, பின் தோற்று முன் தோற்ற இளவலைக்கு யார் சொன்னது?
ஆ தோட்டம் முன் தோட்டம். ஆ அந்த அம்மா.
எந்த அம்மா? எந்த அம்மா? எந்த அம்மாடா? சிறுநீர் கழிக்கூடிய நின்றத்தை சிறுநீர் கழிக்கூடிய ஒரு பெண் பிள்ளை அப்படி சொல்லு.
ம் ஆ நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல சொல்லு. ஏன் என்ன பயமா?
ம் ஓ எனக்கு ஆ
என்னடா பயமாடா? பயமா உனக்கு? நான் சொல்ல சொன்னாங்க வார்த்தை சொல்றேன். நின்றத்தை சிறுநீர் கழிக்கூடிய ஒரு பெண் பிள்ளை அது என்ன இளவழக்கு?
ஆ ம் ஆமா. ஆ
அப்படி அது சொல்லலாம்.
ஏய், அப்படி அது சொல்லாமாடா?
வாவ். ஆமா. ஆ ஆமா அவங்க.
எது அது சொல்லாமா?
ஆ அந்த அம்மா.
எது அது சொல்லாமா? என்னடா போறீங்கடா?
கோச்சிக்கு போறாங்க.
எங்க போறா? எங்க போச்சு போறா? எங்கடா போறாளே?
ஏங்க ஏங்க?
அது ஏன் ஒரு பெண்ணில சிரிக்க நாங்கள் ஜென்மம் எடுத்தோமே, அதை விடவா கேவலம் இது?
ஆமா, ஜென்மம் எடுத்துட்டோம். கேவலம்.
ஏய், எங்கள் வார்த்தையை மதியாமல் சொன்னாங்களே, அந்த வார்த்தையால நினைக்கும் போது நெருப்புல போட்ட ஆள் மாதிரி இருக்கிறேன் நானு.
ஆ வார்த்தை மதியாமல். ஆமா. ஆ ஆமா ஆமா ஆமா. நெருப்புல போட்ட ஆள் மாதிரி கருப்பா இருக்கிற, உட்கார் மாத்திரமா இருக்கிற.
அதனால வேண்டி அது என்ன சொன்னாங்க அப்படின்னா இளவழக்கு பேசுனேன்.
ஆ ம் ஆமா. ஆ ம் ஆமா.
அந்த இளவழக்க நீ கண்டறிகிற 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 கண்டறிகிற. ஏய், இந்த தோரணைக்கும் நான் சொல்லக்கூடிய விதத்துக்கும் நீ உத்தாரம் சொல்லி வரணும்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
சொல்றியா?
சொல்றேங்க.
ஏய், அது பண்ணுவா.
ஆ இந்த உபயம்.
உபயம் இந்த உபயம் துச்சான் துயல் பாஞ்சாலி துயிலும் பிறந்தாமனரும் உபயத்தை சேர்க்கக்கூடிய ஒருவர் உயர்த்துவாரர் துளுக்கானத்தம்
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ சொல். ஆமா. சொல். ஆ அதாப்பா. ஆ ஆமா.
என்று சொல்லக்கூடிய அன்னார் வேறு துச்சாமிக்க சொத்துபாய் 101 சுயலே ஜெயம்.
ஆ ஆ ஏ
நான் ஒரு உத்தாரம் கேட்கிறேன், பதில் சொல்றியா?
ஆ ம் சொல்லுங்க.
அட புலியை பூனை வந்து வெல்லுமோ? நாங்கள் ஒரு புலி.
ஆ ஆமா.
இந்த புலிய ஒரு பூனையால வெல்ல முடியுமா?
ஆ என்னது?
பூனையால?
நீங்க புலி யாங்க?
ஓ
அதுவும் சாதாரண புலி இல்லை, ஆண் புலி கிடையாது.
ஏய், சார் 100 புலிக்கு சமானம்.
ஆ ஆமா. ஆ 100 புலி.
நாங்க யாரு? 100 புலிக்கு சமானம்.
ஆ ஆ முடியும்.
ஒரு பூனையால ஜெயிக்க முடியுமா?
இன்னைக்கு பாக்குது எப்ப எப்பன்னு.
என்ன ஊர்ல?
ஆமா.
என்ன ஊர்ல ஐயா?
இந்த ஊர்ல ஒருத்தி நன்னாக்கா பாத்துக்குது. அது பெண் புலி, ஆண் புலி கிடையாது.
ஒரு பெண் புலி பூனைய வெல்லணுமா?
ஆமா ஆமா 100. ஆமா.
என்ன ஊர்ல பார்த்த நீ?
வாவ்.
என்ன ஊர்ல பார்த்த?
விநாயகப்பட்டில் பாத்துக்கலாம்.
முதல்ல விநாயகம்பட்டு, ரெண்டாவது ஊரு ரெண்டாவது ஊர் தைலாபுரம், மூணாவது ஊரு பிஎஸ் பாளையம், நாலாவது ஊரு
விநாயகப்பட்டு. ஆ அதுக்கு தைலாபுரம். அப்புறம் பிஎஸ் பாளையம். பிஎஸ் பாளையம். ஆ அப்புறம் வந்து தெல்லாறு.
எல்லாரும்.
விட்டுட்டேன்.
தெல்லாரு.
நாலாவது ஊர் தெல்லாறு.
தெல்லாறு.
அஞ்சாவது ஊரு செண்டூர்.
செண்டூர். ஆ.
ஆறாவது ஊரு
இந்த ஊர்ல எப்படியாலும் முழுகிடும் ஆமா.
புளியா. இந்த புளிய ஒரு பூனை, அதுவும் பெண் பூனை.
ஆ. ஆமா. ஆ.
நம்ம வருமா?
ஆமா.
1.5 அடியா 2 அடியா?
2 அடி நினைக்கிறேன். நான் இன்னும் போய் பார்க்கல.
போய் நாளைக்கு போய் பாரு.
ஆ.
2 அடியா?
ம்.
அந்த பூனை இந்த புளிய சாப்பிட்டுன்றியா?
ஆமா. ஆ. ஆமா.
டே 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 டே.
ஓ.
நீ சொல்லக்கூடிய விதம் எனக்கு நல்லா புரியுது.
ஆ. ம். ஆ.
டேய், நீ சொல்றதுக்கும் நான் சொல்றது வித்தியாசத்தை பாரு.
ம். ஆ.
அட செத்த மாடு பிள்ளை தின்னுமா? செத்து போன மாடு எங்கடா பிள்ளை தின்னும்?
ஆமா. ஆ.
தின்ன முடியுமா?
ஆ.
அது சத்துக்குதா? அதான் செத்து போச்சு.
இருக்குதுங்க. ஆ.
அது எப்படி பிள்ளை தின்னும்?
ஆ, இருக்குது.
என்னது?
இன்னைக்கு 100 கட்டு பிள்ளை ஒப்பாத்தன வாயால கூட கிடையாது. அப்படியே கொம்பால ஒரு ஒரு குத்து. அது பசு மாடு.
எப்படி இளவட்டான பிள்ளைங்க 100 கட்டு பிள்ளை, ஒரு பசு மாடு, பெண் மாடு.
ஆமா. ஆமா, கொழுந்து வந்த பிள்ளை. ம். ஆமா. அப்படியே ஒரு குத்து தான் கொம்பால. அப்படியே அப்படியே 2 3 2 3.
ஐயா, ஐயோ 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 ஐயோ, எங்களையா?
ஆ. ம். ஆமா. ஆ, இந்த பக்கம் ஒரு குத்து, 2, இந்த பக்கம் ஒரு 3.
இது போன்று 100 கட்டு பிள்ளை செத்து போன மாடு சாப்பிடு நீ சொல்றியே.
இதே மாதிரி. ஆமா. ஆ.
ஏய் காவலன், எனக்கு நல்லா புரியுது.
ஓ. ஆ. ஆ.
நீ யாரு சொல்றது புரியுது.
ம்.
ஏய் அட பெண் பெண் ஜாதி கண்ண நீ திரௌபதியும் எங்கனை வச்சு பேசுற?
ஆ. ஆமா.
அந்த திரௌபதி பெண்ணு என்ன?
ஆ. ஆமா.
நாங்கள் ஆண் சிங்கம்.
ஆ.
ஆம்பளையும் பொம்பளையும் வித்தியாசம் இல்ல. ஒரு பொம்பளையால அதெல்லாம் நடத்த முடியுமா?
இருக்குது இருக்குது. ஆ. முடியுங்க.
தைரியங்கதான், தைரியம் தான் இந்த இளவழக்கு வருமா?
ஆ. ஆ. ஆ.
எங்களை மாற்ற முடியுமா?
ஆ.
அசக்க முடியுமா?
ம்.
நாங்க யாரு?
ஆ.
எப்பேற்பட்ட பலம் படைத்தவர்கள்?
ஆமா.
1 2 கிடையாது, 100 ஆண் மக்களை பெற்றவர்கள்.
ஆ. ஆமா. ம்.
என்கிட்ட பேச வேண்டிய பேச்ச
ஆஹா, இல்லை இல்லை. ஆ.
முன்னாடி உதயம் மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த என்ன உயர்ந்து வாழ
ம். மேட்டுப்பாளையம். ஆமா. ஆ.
என்னடா?
இந்த வீடியோவை 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஆஞ்சநேயர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நல்லதே நடக்கும்.